அவர் பக்கத்துணையாக இருக்கிறாரு ஐயப்பன், அவ்வளோதான். இது யார்கிட்டன்னு பைசா வாங்கிட்டு பைசா பைசா வாங்கி செய்கிறதா ஒன்றும் இல்லை. அவங்க அவங்க விருப்பப்பட்டு கொடுக்கறது தான். அது யாருக்கும் நீ இவ்வளோ போடு அவ்வளோ போடுன்னு யாருக்கிட்டையும் ஒரு பைசா கேட்கறது இல்லை. உனக்கு என்ன விருப்பம், உங்கள்கிட்ட நான் தர்மத்தை வாங்கி நான் தர்மம் போட்டுறேன், அவ்வளோதான். பிச்சையை வாங்கி பிச்சை போடுறேன், மிச்சம் இல்லாமல் பிச்சை போடுறேன். அதுதான் ஐயா சொல்லியிருக்குன்ன வழிபாடு. பிச்சை வாங்கு, அது மிச்சம் இல்லாத பிச்சையை போடு. இப்போது மற்ற மக்களோடு நீங்கள் ஒத்துழைக்கணும்னு ஐயப்பன் ஐயா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய அந்த நோய் தீர்க்கக்கூடிய அந்த செய்களை எண்ணெய் போட்டு தடவுறாரு, நீங்கள் வீட்டில் போய் அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நிறைய பேர் செய்யறது இல்லை. இங்கே செய்வார், அப்புறம் வந்துட்டு வலிக்குதே வலிக்குதே மறுபடியும் வருது. நீ அவர் என்ன சொல்கிறாரோ அது கண்டினியூ.